பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலான பழைய வாகனங்களை திரும்ப பெறும் ஸ்கிராப்பிங் திட்டத்தை கொண்டு வர தமிழக அரசு திட்டமிட்டிருக்கு. மத்திய அரசினுடைய உத்தரவின் அடிப்படையில முதற்கட்டமா அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் கிட்ட காலாவதியான வாகனங்களை திரும்ப பெறுது தமிழக அரசு. இது தொடர்பா இன்னும் விரிவா விவரிக்க இணைஞ்சிருக்காரு செய்தியாளர் தாயுமானவன். ஓவர் டு you Thayumanavan.
இந்த பாலிசி என்ன அப்படின்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான வணிக அஹ், பயன்பாட்டிற்கு இருக்கக்கூடிய வாகனங்கள், அதாவது மஞ்சள் நிற பதிவெண் கொண்ட வாகனங்களை திரும்ப பெற வேண்டும். அதாவது அந்த வாகனங்களுக்கு எக்ஸ்டென்ஷனா அனுமதி கொடுக்கக்கூடாது என்பதை முன்னிறுத்தி அந்த பயன்பாட்டை ரத்து செய்யக்கூடிய வகையில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலான இந்த வகை வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு அரசாணையை வெளியிடுறாங்க. இதன் தொடர்ச்சியா தமிழக அரசும் அதற்கான முன்னெடுப்பை எடுக்க இருக்கிறது. குறிப்பா தமிழகத்துல இந்த ஸ்கார்பிங் கொள்கையை கொண்டு வருவதற்கு தமிழக போக்குவரத்துறை மற்றும் தமிழக அரசு வந்து பரிசீலித்து வராங்க. குறிப்பாக ஸ்கார்பிங் கட்டமைப்புகளை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அஹ், மு- முக்கியமாக அதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு இரண்டிலிருந்து மூன்று நிறுவனங்களுக்கு அதற்கான அனுமதி என்பது வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசு எடுத்து வராங்க.